Chennai விமான நிலையம் அருகே கார் தீப்பிடித்து எரிந்ததில் குழந்தைகள் உட்பட மூன்று பேர் உயிர் தப்பினர். வேளச்சேரி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை சேர்ந்தவர் முப்பத்து ஒன்பது வயதான டோமினிக் சேவியோ குடும்பத்துடன் ஹோண்டா ஹைரைனா காரில் மகளை விமான நிலையத்தில் இறக்கிவிட்டு சென்னை தெற்கு உள்வட்ட சாலையில் திரும்ப மறந்து சிமெண்ட் சாலை அருகே பிரேக் பிடித்துள்ளார். காரின் முன்பகுதியில் புகை ஏற்பட்ட நிலையில் காரில் இருந்த இரண்டு குழந்தைகள், பெண் உள்ளிட்ட ஆறு பேர் கீழே இறங்கிய நிலையில் கார் முழுவதுமாக எரிந்து நாசமானது. தாம்பரம் தீயணைப்பு நிலைய வீரர்கள் தீயை அணைத்து கட்டுப்படுத்தினர். இதனால் ஆலந்தூர் மீனம்பாக்கம் மார்க்கத்தில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனே அப்பகுதிக்கு விரைந்து சென்று போக்குவரத்தை சரி செய்து இந்த சம்பவம் குறித்து பரங்கிமலை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.